வணக்கம். Tamil Vetrilai சமையலுக்குள்ளே போகலாம் வாங்க. நம்மளோட சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் பட்டனையும் செலக்ட் பண்ணி விட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நம்ம ஸ்வீட் கார்ன் புலாவ் தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்துட்டு ஒரு குக்கரை வந்து நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த நெய் கொஞ்சம் உருகி வரட்டும். வந்தோடனே நம்ம ஸ்பைசஸ் எல்லாம் சேர்த்துக்கலாம். 3 சின்ன துண்டு அளவு பட்டை, ஒரு ஸ்டார் பூ, ஒரு 10 போல் மிளகு, அரை ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், கொஞ்சோண்டு கல்பாசி சேர்த்துக்கோங்க. ஒரு 5-6 போல் கிராம்பு சேர்த்துக்கோங்க. பிரியாணியால் 1 இல்லைன்னா 2, ரெண்டா மூணாக கிள்ளிட்டு இந்த போல் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா எண்ணெயில் பொரிய விட்டுறலாம். பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நீட்டு வாக்கில் சன்னமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் உள்ளே சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதான், கலந்தாச்சு. கலந்ததுக்கப்புறமா நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு இஞ்சி பூண்டு இடிச்சிட்டு நான் உள்ளே சேர்த்துருக்கேன். அதுவும் இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா கலந்து கொடுங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா 5 பச்சை மிளகா நான் சேர்த்துருக்கேன். இந்த போல் லைட்டாக மவுத்தை மட்டும் ஓப்பன் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துருக்கேன். நீங்கள் உங்கள் உரப்புக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகா சேர்த்துக்கோங்க. இதில் வந்து நம்ம காரம்னு வேறு எதுவுமே நம்ம சேர்க்க போகிறதில்ல. பச்சை மிளகாவோட காரம் மட்டும்தான். ஸோ அதனால் பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் போல் புதினா இலை, கொஞ்சம் போல் மல்லி இலை சேர்த்துட்டு அதுவும் நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா கலந்ததுக்கப்புறமா ஒரே ஒரு தக்காளி, மீடியம் சைஸ் உள்ள ஒரு தக்காளி, ரொம்ப பொடுசாக கட் பண்ணாமல் இந்த போல் கொஞ்சம் பெரிய சைஸில் கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துட்டு கலந்து விட்டுருங்க. இதுக்கப்புறமா நல்லா இனிப்பு சோளம் தான் நான் இதில் எடுத்திருக்கேன். ஸ்வீட் கார்ன் வந்து 1 கப் அளவு நம்ம உதுத்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாம். இதை உள்ளே சேர்த்துட்டு நல்லா ஒருக்க கலந்து விட்டுருங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு ஒருக்க மிக்ஸ் பண்ணிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அடுப்பு வந்து கொஞ்சம் மிதமான தீக்கு மாற்றிக்கோங்க. மாற்றினதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மசாலா வந்து ஒரு பச்சை வாசனை போகணும். கலந்ததுக்கப்புறமா ஒரு 30 செகண்ட் வந்து அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு அது அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா நான் ஃப்ரெஷ்ஷாக தேங்காய் பால் வந்து எடுத்திருக்கேன். நான் வந்து 1.5 கப்பு வந்துட்டு 1க்கு 1.5 கப் அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். இது வந்து நம்ம கிரேவி டைப் இல்லாதனால, ட்ரையாக இருந்தனால நம்ம ஒரு அரை கப்பு எக்ஸ்ட்ரா தண்ணி சேர்த்துருக்கோம். அரிசி வந்து நீங்கள் டம்ளரோ கிண்ணமோ எதில் அளந்தாலுமே 1க்கு 1.5 தண்ணி கரெக்டாக இருக்கும். இதில் கிரேவி இல்லாதனால நம்ம ஒரு அரை டம்ளர் எக்ஸ்ட்ரா நம்ம சேர்த்துருக்கோம். நான் வந்து இதில் ஃபுல்லாமே பால் மட்டும் தான் சேர்த்துருக்கேன். நீங்கள் விருப்பப்பட்டால் பால் பாதி தண்ணி பாதி கூட சேர்த்துக்கலாம். இல்லைன்னா வெறுமனே தண்ணியில் கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். நான் வந்துட்டு 1 கப் அளவுக்கு பாஸ்மதி ரைஸ் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 20 நிமிஷம் போல் ஊற வச்சிருந்தேன். அந்த ரைஸை வந்து தண்ணியை வடித்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். நம்ம தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் ஒருக்கா மிக்ஸ் பண்ணிட்டு கொதிக்க விடுறதுக்காக வெயிட் பண்ணியிருந்தோம். ரொம்ப தள தளன்னு கொதிக்கக்கூடாது. லைட்டாக அந்த பபிள்ஸ் நுரைச்சி வர்ற டைமுக்கு நம்ம வந்து ரைஸ் வந்து உள்ளே சேர்த்தாச்சு. உள்ளே சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒருக்க மிக்ஸ் பண்ணிடுங்க. அது அரிசி வந்து உடஞ்சிராமல் பார்த்துக்கோங்க. திருப்பியும் நல்லா கொதிக்க ஆரம்பிக்கிற டைமுக்கு திருப்பி ஒருக்க மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு மட்டும் செக் பண்ணிக்கோங்க. உப்பு செக் பண்ணியாச்சு. திருப்பி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அரிசியும் அந்த நம்ம சேர்த்த தேங்காய் பாலும் ஒன்று போல் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம விசில் போட்டுடலாம். நல்லா அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு 2 விசில் விட்டுட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். நல்லா பாருங்கள், ஓப்பன் பண்ணையில் நல்லா ஒரு மணமாக சூப்பராக இருந்தது. வீடே அவ்வளோ வாசனையாக இருந்தது. ஸ்வீட் corn வந்துட்டு எல்லாரும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த போல் நீங்கள் pulao செஞ்சீங்க அப்படின்னா lunch box recipe, one pot biryani டக்குன்னு இதை வேலை முடிச்சிடலாம். குழந்தைங்கள்லாம் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. ஸ்கூல் காலேஜஸ்க்கு லஞ்சுக்கு கட்டி கொடுக்கறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணுங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. கண்டிப்பாக ஸ்வீட் கார்ன் புலாவை எல்லாரும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.